இந்த மெட்டபாலிக் ஹெல்த், நம்மளுடைய உடல் நலத்தை மேம்படுத்துவது எப்படி? டாக்டர் எல்எஸ் ஜெயச்சந்திரன் விவியனை இந்த பகுதிக்கு அழைக்கிறோம். அவர் நமக்கு பதில் சொல்வாரு. அவர் ஒரு general practitioner. He has a scope certification from the World Obesity Federation, ANZOS, Australia New Zealand Obesity சொசைட்டில இவர் ஒரு அங்கத்தினரா இருக்கிறாரு. Reversal of diabetes and management of obesity, அதாவது சர்க்கரை நோயை குணமாக்குறது எப்படி, உடல் பருமனை குறைக்கிறது எப்படி அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம்ல டாக்டர் ஜேசன் ஃபங்கோடைய கிளினிக்ல டாக்டர் விவியன் அப்சர்வரா இருந்தாரு. வணக்கம் டாக்டர் விவியன், உங்களை வரவேற்கிறேன். இந்த மெட்டபாலிக் ஹெல்த், நம்மளுடைய உடல் நலத்தை மேம்படுத்துவது எப்படி, செம்மைப்படுத்துவது எப்படி, எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம்?
மெட்டபாலிக் ஹெல்த் அப்படிங்கிறது இது ஒரு தொற்று நோய் கிடையாது. இந்த மெட்டபாலிக் ஹெல்த் நமக்கு மோசமாச்சுன்னா அது நாளடைவுல ரொம்ப மெதுவாக நம்மளே உணராத அளவுல நடக்கிற ஒரு இஷ்யூ. ஓகே, இப்ப மெட்டபாலிசம்னா ஜீவ தத்துவ பரிணாமம், இல்லைன்னா வளர்சிதை மாற்றம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம என்ன சாப்பிடுறோங்கிறது அது எப்படி அந்த நம்ம உடம்பு வந்து ஜீரணிச்சு அதுல இருந்து சக்தியை பெற்று எப்படி அது வேலை செய்யுது அப்படிங்கிறத பொறுத்து. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிறேன். ஒரு பைக் எடுத்துக்கோங்க. பெட்ரோல் தான் போடணும் அப்படின்னா பெட்ரோல் தான் போட்டு அந்த பைக்கை ஓட்டணும். அதை போய் நம்ம டீசலை ஊத்தி அப்ப பிரச்சனைகள் நிறைய வரலாம் இல்லையா? கார்பரேட்டர்ல பிரச்சனை வரலாம், என்ஜின்ல பிரச்சனை வரலாம். அதனால டீசலை ஊத்திவிட்டு கார்பரேட்டர்ல பிரச்சனை வந்துச்சுன்னா நான் கார்பரேட்டர் மட்டும் போய் கிளீன் பண்றது, இல்லைன்னா என்ஜின்ல பிரச்சனை வந்துச்சுன்னா என்ஜினை மட்டும் போய் சுத்தப்படுத்துறது சரிப்பட்டு வராது. நம்ம என்ன உள்ள போடுறோங்கிறத முதல்ல மாத்தணும். அதுதான் மெட்டபாலிக் ஹெல்த்தை நிர்ணயிக்கிறது. அதனால நம்ம என்னத்தை உள்ள போடுறோம், ஃபியூவல் என்ன போடுறோம், நம்ம சாப்பாடு, சாப்பிடுற சாப்பாடு தான் இன்சுலின் லெப்டினும் நம்ம உள்ள போடுறதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ். அது இன்சுலினும் லெப்டினும் சுரந்து நம்ம அதுல இருந்து எனர்ஜி எடுக்கும். ஆகையால் மெட்டபாலிக் ஹெல்த் அப்படின்னா நம்ம என்ன சாப்பிடுகிறோம் அதை பொறுத்து, எவ்வளவு சாப்பிடுகிறோம் அதை பொறுத்து, எவ்வளவு அடிக்கடி சாப்பிடுகிறோம் அதை பொறுத்தது. அதுக்கப்புறம் சில நல்ல பழக்க வழக்கங்கள்லாம் இருக்கு இல்லையா, நோன்பு இருக்கிறது, விரதம் இருக்கிறது, அதெல்லாம் நம்ம செய்யறோமா? Micronutrients, calcium, magnesium, potassium, selenium, இதெல்லாம் நம்ம எப்படி உட்கொள்றோம்? உணவுல இருந்து வருதா இல்ல வைட்டமின்ஸ்ல இருந்து நம்ம சாப்பிடுறோமா? ஆக்டிவிட்டி, நம்மளுடைய உடற்பயிற்சி, உடலை நம்ம எவ்வளவு நவுந்து எவ்வளவு உடலுக்கு வேலை கொடுக்கிறோம், தூக்கம், இதெல்லாம் பொறுத்தது. நல்ல தூக்கம் வந்து நல்ல மெட்டபாலிக் ஹெல்த்தை இது பண்ண. நிறைய பேர்த்துக்கு வந்து தூக்கம் இல்லாததுனால ரத்த அழுத்த பிரச்சனைகள் வரும், அதனால கொலஸ்ட்ரால் பிரச்சனை வரும். நல்ல தூக்கம் வந்து நம்மளுடைய ஹார்மோன்ஸ் எல்லாம் சீராக வேலை செய்ய ஹெல்ப் பண்ணும், வியாதியை தவிர்க்க உதவும், எதிர்ப்பு சக்தியை ஜாஸ்தியாக்கும். ஆகையால் மெட்டபாலிக் ஹெல்த் அப்படிங்கிறது உணவு, Micronutrients, வைட்டமின்ஸ், நம்மளுடைய எக்ஸசைஸ் பண்றது, நல்ல தூக்கம், இதெல்லாம் சார்ந்தது. அதிகமாக பதப்படுத்தப்பட்ட உணவுகளை குறைப்பது, அதாவது ப்ராசஸ்ட் ஃபுட்ஸை குறைப்பது, மாவு சத்து ஜாஸ்தியா இருக்கிற, மாவு சத்துனா கார்போஹைட்ரேட்ஸ் ஜாஸ்தியா இருக்கிற சாப்பாடுகளை குறைப்பது, நல்ல கொழுப்பு சத்து உள்ள உணவுகளை உட்கொள்வது, இதெல்லாம் தான் நம்மளுடைய மெட்டபாலிக் ஹெல்த் இன்க்ரீஸ் பண்ணி எப்படி இன்க்ரீஸ் பண்ணா, இன்சுலின் லெப்டின் இருக்குல்ல, இந்த ஹார்மோன் சுரப்பதை கம்மிப்படுத்தி ஆரோக்கியத்தை மேம்படுத்தும்.
இந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்கு பிபிக்கோ இல்ல சர்க்கரை நோய்க்கோ இல்ல இருதய நோய்க்கோ ஏதாவது ஒரு மருந்து சாப்பிடுறாங்கன்னா ஒருத்தர் அதுல இருந்து இந்த வாழ்க்கை முறை மாற்றங்களை வச்சு குணமடைஞ்சு இந்த மருந்தெல்லாம் நிறுத்தி ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ முடியுமா?
நிச்சயமாக உங்களுடைய LCHF டாக்டரோட உதவியுடனும் உங்களுடைய உந்துதல், முயற்சி, உங்களுடைய மோட்டிவேஷன், அதை பொறுத்து தான் இது வந்து சாத்தியமாகும். ஆனால் நான் நிறைய பேரை பார்த்திருக்கேன், இந்த மாதிரி உணவு முறைகளை மாத்தி அவங்களுடைய மருந்துகளை குறைத்து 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 மருந்துகளை சாப்பிடாத நிலைமையை அடைந்திருக்கிறார்கள். அதால் மிகவும் சாத்தியம்.
இப்ப இந்த கொரோனா தொற்று இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில நோய் எதிர்ப்பு சக்தி பத்தி அதிகமா பேசுறோம். சோ இந்த நோய் எதிர்ப்பு சக்தினா என்ன, அதை எப்படி மேம்படுத்துது? இப்ப கொரோனா வந்தவங்களே சிலவங்க அதுல பாதிக்கப்பட்டாங்க, சிலவங்களுக்கு வந்ததும் தெரியாது போனதும் தெரியாது, சிலவங்க ரொம்ப அதிகமா பாதிக்கப்பட்டாங்க, சிலவங்க இறந்து போயிட்டாங்க. இதுல சிலவங்க வந்து பாதிக்கப்பட்டாங்க, அப்புறம் சரியாயிட்டாங்க, கொரோனா இல்ல, ஆனா உடல்ல மற்ற பாதிப்புகள் ஏற்பட்டுச்சு. சோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க வெவ்வேறு மாதிரி அதுக்கு ரியாக்ட் பண்ணிருக்காங்க. அப்ப நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிறவங்க நல்லா இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்ப இந்த நோய் எதிர்ப்பு சக்தினா என்ன, அதுக்கும் நம்மளுடைய உடல் நலத்துக்கும் எதுவும் தொடர்பு இருக்குதா? அந்த மாதிரி மேஜிக் மாதிரி ஏதோ ஒரே ஒரு டேப்லெட்டை சாப்பிட்டாலோ இல்ல மூலிகையோ சாப்பிட்டாலோ எல்லாம் சரியாயிரும், நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாயிரும், ஆனா நம்ம இருக்கிற மாதிரியே இருக்கலாம், அப்படி இருக்கலாமா? நம்ம ஆரோக்கியத்துக்கும் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்திக்கும் எதுவும் தொடர்பு இருக்குதா?
இது ஒரு மிகவும் ஆழமான கேள்வி, நல்ல கேள்வியும் கூட. இதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும்னா Inflammation புரிஞ்சுக்கணும். அதாவது நம்மளுடைய அணு அளவுல நம்ம அணுக்கள் சாதாரணமா நார்மலா இருக்கா, இல்லைன்னா அலர்ச்சியுற்று இல்லைன்னா ரணமுற்று இருக்குதா, ரணமா இருக்குதா அப்படிங்கறதான் முக்கியமான கேள்வி. இப்ப நம்ம அந்த மெட்டபாலிக் ஹெல்த் கண்டிஷன்ஸ் பார்த்தோம்ல, அதாவது சர்க்கரை நோய், ரத்த அழுத்தம், இருதய நோய், உடல் பருமன், அது மட்டும் இல்லாம மூட்டு வலிகள், முதுகு வலி, முட்டி வலி, பல மற்ற மூட்டு வலி, இடுப்பு வலி, இது எல்லாமே இன்ஃப்ளமேஷனை சார்ந்தது. அதாவது அணு அளவுல ரணமும் அலர்ச்சியும் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தம். மெட்டபாலிக் ஹெல்த்தை நான் மேம்படுத்தினாலே அதோட அர்த்தம் என்னன்னா, நம்மளுடைய அணு அளவுல அலர்ச்சியையும் ரணத்தையும் குறைக்கிறோம்னு அர்த்தம். அணுக்கள் ரணத்தினாலேயோ இல்ல அலர்ச்சியுற்று இருந்தாலோ நம்மளுடைய மெட்டபாலிக் ஹெல்த் குறையும். மெட்டபாலிக் ஹெல்த்தை மேம்படுத்தணும்னா அலர்ச்சி குறையணும். ரொம்ப நாளா நிறைய பேத்துக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், சர்க்கரை நோய் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்குன்றோம்ல, அடிக்கடி யூரின் இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் வரும், புண்ணு வந்தா சரியா ஆறுறது இல்ல, நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். அதுக்கு காரணம் இதுதான். இப்ப இதுக்கு சொல்ல போனோம்னா இந்த மெட்டபாலிக் ஹெல்த் அலர்ச்சி இல்லாம இருப்பது நல்லது. இந்த பிரச்சனைகள்லாம் நமக்கு இருந்துச்சுன்னா, ஒருத்தருக்கு வந்து மெட்டபாலிக் ஹெல்த்ல பிரச்சனை, அதாவது சர்க்கரை நோயோ இல்ல ரத்த அழுத்தமோ இருதய நோயோ உடல் பருமனோ இதெல்லாம் இருந்துச்சுன்னா அவங்களுடைய உடல் அணுக்கள் ஏற்கனவே ரணமா இருக்குதுன்னு அர்த்தம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஊர்ல வந்து கொலை, கொள்ளை, மத கலவரம், ஜாதி கலவரம் இதெல்லாம் இல்லாம இருக்குன்னு வச்சுக்குவோம். அப்ப அந்த ஊர்ல ஒரு இயற்கையின் சீற்றம், வெள்ளமோ இல்ல ஒரு நிலநடுக்கமோ ஏற்பட்டால் அந்த நேரத்துல அங்க இருக்கிற போலீஸும் ஆர்மியும் என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு போய் உதவி செய்வாங்க இல்லையா? ஆனா இதே ஊர்ல மத கலவரம், கொலை, கொள்ளை பிரச்சனைகள் ஏற்கனவே போலீஸ் இந்த பிரச்சனையெல்லாம் போய் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு இயற்கையின் சீற்றம், ஒரு நிலநடுக்கமோ ஒரு வெள்ளமோ ஏற்பட்டா அவங்க அதை பார்க்க முடியாது இல்லையா? அப்ப எதை போய் பார்ப்பாங்க? இதை பார்ப்பாங்களா, அதை பார்ப்பாங்களா? இதை பார்த்தா அங்க விடணும், அங்க பார்த்தா இங்க பிரச்சனை வரும். இதுதான் கொரோனா நம்மளை வந்து தாக்குறப்ப நம்மளுடைய அணுக்கள் எப்படி இருக்கு? அலர்ச்சியுற்ற ஏற்கனவே ரணமா இருந்தா கொரோனா வந்தோடனே இந்த ரணம் பன்மடங்கு பெருசாகும். அதுக்கு ஆங்கிலத்துல இன்ஃபிளமேட்டரி ரெஸ்பான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்ஃபிளமேட்டரி ஸ்டாம், சைட்டோகைன் ஸ்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த ஸ்டாம் வர்றதுக்கு முன்னாடி நம்மளோட உடல்நிலை எப்படி இருக்குதுங்கிறது தான் ஒருத்தவங்களோட எதிர்ப்பு சக்தியா அவங்க கொரோனால எப்படி பாதிக்கப்படுறாங்க, எப்படி பாதிக்கப்படலைங்கிறது. இப்ப நான் அந்த போலீஸ் போய் ஹெல்ப் பண்றது சொன்னேன், அதுக்குரியது. ஆக மொத்தம் ரணம் கம்மியா இருந்தா நோய் எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தியா இருக்கும். அவங்களுக்கு இந்த கொரோனா வந்து அதனால ரணம் ஏற்படுறப்ப அவங்களால அதை மேனேஜ் பண்ண முடியும். ஏற்கனவே ரணம் ஜாஸ்தியா இருந்து இந்த மெட்டபாலிக் ஹெல்த்ல பிரச்சனை இல்லை, ரணம் ஜாஸ்தியா இருந்து நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கிறப்ப நமக்கு வந்து இந்த கொரோனாவோ இல்ல வேற ஏதாவது ஒரு வியாதி வர்றப்பதான் இந்த சைட்டோகைன் ஸ்டார்ம் வந்து அதை நம்ம எதிர்நோக்க முடியாம மக்கள் இறந்து போறதுக்கு, ஐசியூல இருந்து இறந்து போறதுக்கு காரணம் அதுதான். சோ நோய் எதிர்ப்பு சக்தினா நம்மளுடைய உடல் அணுக்கள் எவ்வளவு ரணமா இருக்குதுங்கிறத பொறுத்து. ரணம் கம்மியா இருந்தா நோய் எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தியா இருக்கும், ரணம் ஜாஸ்தியா இருந்தா நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கும். இந்த எல்லா மெட்டபாலிக் கண்டிஷன்ஸ், அதாவது சர்க்கரை நோய், ரத்த அழுத்தம், இருதய நோய், உடல் பருமன், கை கால் மூட்டு வலி, இதுல எல்லாத்துலயுமே நம்மளுடைய உடல் அணு அளவுல அழற்சியுற்று ரணமாக இருக்கும். இந்த அணு அளவில் ரணம் தான் இருதய நோய்க்கு காரணம். இருதயத்துல ரத்த நாளங்கள்ல அடைப்பு ஏற்படுவதற்கு காரணமே இந்த அணு ரணம். ஸோ எல்லா மெட்டபாலிக் கண்டிஷன்ஸ்லயும் இந்த அணுக்கள் ரணமுற்று இருக்கும். நீங்க கேட்கலாம், எப்படி வந்து நான் என்னுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை எப்படி மேம்படுத்துவது? முதல்ல ரணத்தை குறைக்கணும். இதெல்லாம் நம்ம முன்னாடியே செஞ்சிருக்க வேண்டிய காரியங்கள். மெட்டபாலிக் ஹெல்த்தை நல்லா ஆக்குவது, ஒரு LCHF diet, நோன்பு இருப்பது, விரதம் இருப்பது, நல்ல உணவு பழக்கங்கள், வாழ்க்கை முறை பழக்கங்கள்லாம் முன்னாடியே நல்லா இருந்துச்சுன்னா கொரோனா மாதிரி நோய்கள் வந்து நம்மளை தாக்கும் போது நம்ம அதை மேற்கொள்ள முடியும். அதுக்கு மேலாக நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துறதுக்கு மற்ற சில விஷயங்கள் இருக்கு. இந்த காலத்துல நம்ம நிறைய ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றோம், அவ்வளவு சத்துள்ள உணவுகள் நம்மளை சாப்பிட்றது இல்லாததுனால வைட்டமின்ஸ் சாப்பிட்றது மிகவும் முக்கியம். மல்டி வைட்டமின்ஸ், எந்த மல்டி வைட்டமின்களும் சாப்பிடலாம். அது வந்து நம்மளுடைய மைக்ரோ நியூட்ரியன் தேவைகளை சந்திக்கும். அடுத்தது எலும்பு சாறு சூப்பு. எலும்புல இருந்து சூப்பு போட்டு குடிக்கிறப்ப அதுல கால்சியம், மெக்னீசியம் இதெல்லாம் நம்மளுடைய எலும்புகளுக்கு நல்லது, பற்களுக்கு நல்லது, நரம்புகளுக்கு நல்லது. நம்மளுடைய தசைகள் விரிவடைந்து சிதைவுல இருந்து ரிப்பேர் சொல்றோம்னா மசில் ரிப்பேர், செப்பனிடுதல், தசைகள் செப்பனிடுதல், இதுக்கெல்லாம் இந்த சூப் உதவி செய்யும். அடுத்தது கான்ட்ராய்டின் சல்ஃபேட், குளுக்கோசமின் சல்ஃபேட்னு நம்மளுடைய மூட்டுகள்ல இருக்கிற 2 காம்பவுண்ட்ஸ் இதை சூப் வந்து உதவி செய்யும். வலிகள் குறையும், மூட்டு வலி, வாத வலிகள் குறையும். கொலாஜனும் ஜெலாட்டினும் நிறைய இருக்கு இந்த எலும்புச்சாறு சூப்ல. அது வந்து முடி, தோல், நகம் இதெல்லாம் நல்லா ஹெல்தியா இருக்க உதவி செய்யும். ஜெலாட்டின்ல நிறைய அமினோ ஆசிட்ஸ் இருக்கு, கிளைசின், புரோலைன், இதெல்லாம் வந்து நம்மளுடைய புண்ணு ஆறுது, தசை ஆறுவது, இதுக்கெல்லாம் அது வந்து அது உதவி செய்யும். மேற்கொண்டு நம்மளுடைய எதிர்ப்பு சக்தியை நம்ம ஜாஸ்திப்படுத்தணும்னு நினைச்சோம்னா சூரிய ஒளிக்கு நம்ம ஸ்கின்னை எக்ஸ்போஸ் பண்ணணும். அதனால இயற்கையா வைட்டமின் டி நிறைய உற்பத்தி ஆகும். அடுத்தது எக்ஸசைஸ், உடற்பயிற்சி. உடற்பயிற்சின்னா போய் ஒரு ஜிம்முக்கு போய் வெயிட்டை தூக்குறது மட்டும் உடற்பயிற்சி கிடையாது. ஒரு வாக்கிங் போறது உடற்பயிற்சி தான். ஒரு சும்மா நடந்து போறது, உங்களுடைய தோட்டத்துல வேலை செய்யறது, இந்த மாதிரி சின்ன சின்ன நகர்வுகள் கூட உடற்பயிற்சியா நம்ம கருதலாம்.
இப்ப இந்த கொரோனா வைரஸ் வந்து நம்ம பூமியை விட்டு போறது இல்ல, அது வந்துருச்சு, இருக்கு, சுத்திட்டு தான் இருக்கு. டாக்டர் பேடா ஸ்டாட்லர் சொன்ன மாதிரி, பிளஸ் நம்ம இந்த 3 வருஷமா பார்த்த மாதிரி ஒரு ஒரு சீசனும் அது திரும்பி திரும்பி வந்துகிட்டு இருக்கு. அப்படிங்கிறப்ப நம்மளுடைய உடல் நலத்தை, அதாவது மெட்டபாலிக் ஹெல்த்தையும் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துறது தான் ஒரே வழி நினைக்கிறேன், இல்லைங்களா?
நிச்சயமாக. அதாவது கடந்த 2 வருடங்களில் சேர்ந்த புள்ளி விவரத்தை நாம் பார்த்தோமானால் சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், இருதய நோய், உடல் பருமன், நுரையீரல் நோய்கள், இதுல எந்த நோய் தனித்தனியா இருந்தாலும் சரி, ஒரு காம்பினேஷன் இருந்தாலும் சரி, இவங்களுக்கு கொரோனா நோய் வந்துச்சுன்னா இறந்து போவதற்குரிய சாத்தியக்கூறுகள் அதிகம். ஆகையால் நான் வந்து ஒரு 30 கிலோ ஓவர் வெயிட்டு, டயபெட்டிஸ்க்கு நான் மருந்து சாப்பிடுறேன் அப்படின்னு இருக்கிறவங்க கொரோனா வந்தா அதனால தாங்க முடியாம இருக்கலாம். ஆகையால் இந்த நேரத்துல, இந்த கொரோனா தொற்று நோய் இருக்கும் நேரத்தில் நம்மளுடைய மெட்டபாலிக் ஹெல்த்தை நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு நல்லதா வைத்துக் கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது. இது ஒரு நல்ல நேரம். நம்மளுடைய உடல் நலத்தை நாம் பேணி பாதுகாத்து நல்ல உடல் நலத்தை அடைந்து அடுத்த கொரோனா அலையோ இல்லது இது போன்ற வேற ஏதாவது ஒரு வைரஸ் நோய், இந்த மாதிரி வைரஸ் நோய் வந்துகிட்டு தான் இருக்க போகுது. இந்த மாதிரி நேரங்கள்ல நம்மளுடைய மெட்டபாலிக் ஹெல்த்தை நல்லா சீராகவும் மேம்படுத்தி வைத்திருப்பது நமக்கு நல்லது.
இந்த கொரோனா வந்து நம்ம மேன்கைண்டோடைய ஸ்ட்ரென்த் ஆக்சுவலா டெஸ்ட் பண்ணிருச்சு. நம்ம உடல் நல ஆரோக்கியமா இருக்கோமா இல்லையாங்கிறதுக்கு அது ஒரு டெஸ்ட் மாதிரி வந்துருச்சு. அதனால இந்த நேரத்துலனாலும் நம்ம யோசிச்சு கண் விழிச்சு, சரி இனிமே நம்ம நம்மளுடைய உடல் நலத்தை பாத்துக்கணுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல தருணம். இனிமே நம்ம கரெக்டா இருக்கணும், உணவுல கரெக்டா இருக்கணும், வாழ்க்கை முறையில கரெக்டா இருக்கணுங்கிற ஒரு இந்த தருணத்தை நம்ம உபயோகிச்சுக்கலன்னா வேற எப்ப மாறுவோங்கிறது எனக்கு தெரியல உண்மையா. அதனால இப்ப நான் வந்து எப்போதும் சாப்பிடுற மாதிரியே சாப்பிடுவேன், இருக்கிற வியாதி இப்ப 4-5 வியாதி இருக்கு, அதுவும் இருக்குது, அதிக மாவு சத்து உள்ள உணவுகள் சாப்பிடுவேன், பதப்படுத்தப்பட்ட ப்ராசஸ்ட் ஃபுட்டை சாப்பிடுவேன், ஆரோக்கியமற்ற கொழுப்புகளை சாப்பிடுவேன், இருக்கிற மாதிரியே இருப்பேன். ஆனா ஏதாச்சும் மேஜிக்கா இந்த மூலிகை மாத்திரம் சாப்பிட்டேன்னா எனக்கு நோய் எதிர்ப்பு சக்தி சரியாயிரும் அப்படிங்கறதெல்லாம் வந்து நடக்காத காரியம், அதெல்லாம் வேலைக்காகாது. கரெக்ட் தானே?
மூலிகைகள் இல்லைன்னா ஏதாவது மருந்துகள் சாப்பிடுவது தவறு இல்லை. ஏன்னா அது வந்து நம்மளுடைய நீண்ட கால உடல் நலத்துக்கு ரொம்ப முக்கியம். ஆனா இந்த நீண்ட கால உடல் நலத்தை நாம் பேணி பாதுகாத்து இந்த மூலிகைகள் சாப்பிடுவதெல்லாம் நல்லா இருக்கிற நேரத்திலே நடக்க வேண்டிய விஷயங்கள். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு 10வது எக்ஸாம் எழுத போற ஒரு மாணவர் பரீட்சை எழுதுறதுக்கு முந்தின நாள் போய் நான் டியூஷன் வாத்தியார்ட்ட போய் நான் எல்லாத்தையும் படிச்சு நாளைக்கு நல்ல மார்க் வாங்கணும்னு எதிர்பார்க்கிறது மாதிரி அது எப்படி நடக்காதோ, அதே மாதிரி எல்லா நேரத்திலையும் நம்மளுடைய உடல் நலத்தை நாம் பாதுகாக்காம, எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தாம, மோசமான உணவு முறைகளை வைத்துக்கொண்டு, நீங்க சொன்ன மாதிரி டயபிட்டிஸ் இருக்கு, அதுக்கு மாத்திரை மட்டும் நான் சாப்பிட்டுக்கிறேன், அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கட்டும், எனக்கு ஏதாவது பிரச்சனை வச்சா கடைசி நாள் நான் நல்லா ஆயிக்குவேன், அது அப்ப மட்டும் நான் ஏதாவது மேஜிக்கா, அது வேலைக்கு ஆகாது. எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துவது, நல்ல உணவு முறைகளை கையாள்வது, இதெல்லாம் நம்மளுடைய தினசரி வாழ்க்கை விஷயங்களாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் இதை செய்ய வேண்டும். அப்பதான் நமக்கு இந்த மாதிரி ஒரு இன்ஃபெக்ஷன், ஒரு சளி பிடிக்கிறது, வேற ஏதாவது ஒரு காய்ச்சல், இந்த மாதிரி எல்லாம் வர்றப்ப இந்த மூலிகைகள் சாப்பிடுவது நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். எல்லா நேரத்திலையும் நம்ம வந்து அதெல்லாம் விட்டுட்டு, கோட்டை விட்டுட்டு கடைசி நேரத்துல நான் அந்த மூலிகையை சாப்பிட்டு எனக்கு நல்லா ஆகணும், இதற்கு இந்த மருந்தை சாப்பிட போறேன், அந்த மூலிகை, இது வந்து உங்களோட உடல் நலத்துக்கு பயனுள்ளதாக இருக்காது.
அப்ப டாக்டர் ஹிப்போக்ரட்டிஸ் சொன்ன மாதிரி let food be your medicine, அதாவது உணவே மருந்தாகட்டும் இல்லையா?
Let food be our medicine, அதற்கு மேல let not medicine be our food, அதாவது உணவே மருந்தாகட்டும், மருந்து உணவாக வேணாம். நான் நிறைய பேரை பார்த்திருக்கேன், ஒரு கைப்பிடி அளவுக்கு மருந்து சாப்பிடாங்க உயிர் வாழ்றதுக்கே, ஒவ்வொரு ஒரு நாளைக்கு 3 வேளை. ஆகவே நம்மளை மருந்து நமது உணவாக வேண்டாம், உணவே மருந்தாகட்டும்.
அடுத்ததா நம்ம பார்க்க போறது நம்ம அடுத்த தலைமுறையோட ஆரோக்கியம், நம்ம பிள்ளைங்களை பத்தி யோசிக்கணும். இப்போ அவங்க சிறு பிள்ளைகளா இருக்கும்போது நம்ம அவங்களுக்கு கொடுக்குற உணவு 20-30 வருஷம் கழிச்சு அவங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்குமா?